அனைவருக்கும் என்னுடைய அன்பு மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். பதினெட்டு வருடங்கள் பதினெட்டு வருடங்கள் கழித்து கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகு இந்த கும்பராசியில் அங்காரக யோகம் என்று சொல்லப்படக்கூடியது. இந்த அங்காரக யோகமானது பதினெட்டு வருடங்கள் கழித்து நடக்கக்கூடிய காலகட்டத்தில் செவ்வாய் மற்றும் ராகுவினுடைய இணைவு, இது ரெண்டுமே சேர்ந்து சில பேருடைய வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு பிரேக் த்ரோ கொடுக்கக்கூடியது. கும்ப ராகு வந்து எப்பயுமே இந்த சனியும் ராகுவும் சேர்ந்துச்சு அப்படின்னா பவர் ஜாஸ்தி அப்படின்னு சொல்லப்படக்கூடியது. ஒருத்தர் ஒருத்தர் வந்து விட்டு கொடுக்கக்கூடிய ஆள் கிடையாது. நீ பெருசா நான் பெருசா அப்படிங்கிற அமைப்பில் வரக்கூடிய அமைப்பாக கொடுக்கக்கூடியது. அதாவது வந்து லைஃப்பை வந்து ஒரு பிரேக் த்ரோ பண்ணி கொடுக்கும். இப்படிலாம் நடக்குமா அப்படின்னு என்று சொல்லப்படக்கூடியது இந்த அமைப்பு. இந்த அங்காரக யோகமானது செவ்வாய் வந்து செவ்வாயோட இந்த ராகுவும் வந்து இணையும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா இந்த அங்காரக யோகம்னு சொல்லி சொல்லலாம். ஸோ அப்போ அந்த ஜாதகத்தில் நமக்கு வந்து இந்த அங்காரகம் வந்து சிறப்பாக இருக்கணும். பாதகாதிபதியோ இல்லை வந்து பாதகஸ்தானத்தில் இருந்தோ ராகுனுடைய இதில் படும் விழும் பொழுதெல்லாம் சில பேருக்கு யோக பலன்களும் சில பேருக்கு அவயோக பலன்களையும் கொடுத்துரும். ஸோ இது வந்து இந்த கோபத்தோடு இந்த உஷ்ண இந்த விஷக்கிரகம் சேரும் பொழுது, பாப கிரகங்கள் சேரும் பொழுது இந்த கோபம், ஆக்ரோஷம், விபத்துக்கள், தேவையற்ற சண்டைகள், சண்டை சச்சரவு, உறவுகளில் பிரச்சனை, இந்த மாதிரி எல்லாத்தையுமே கொடுத்துரும். ஸோ பொதுவாக இந்த ராகுல செவ்வாய் போகும்போதோ இல்லை செவ்வாயில் ராகு போகும்போதோ கண்டிப்பாக இந்த சர்ஜரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், விஷக்காய்ச்சல், விஷ சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக உடலில் ஏற்பட்டே தீரும். ஸோ இந்த பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து கும்பராசிக்குள்ள இந்த செவ்வாய் கிரகம் கும்பராசிக்குள் நுழைந்து அங்கே ஏற்கனவே அந்த ராகுனுடைய அமைப்பு அங்கே இருக்கிறதுனால இந்த அங்காரக யோகம்ங்கிறது உருவாகக்கூடியது. பொதுவாக இந்த செவ்வாயில் ராகு வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா தொற்று அப்படிங்கிற சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக உலகத்துக்கு உண்டு. நோய் தொற்று சம்மந்தப்பட்டதாக கண்டிப்பாக உலகத்துக்கு ஒன்று வருது. அதுவும் கண்டிப்பாக இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அது கண்டிப்பாக நடக்கதான் இருக்கும். அது கண்டிப்பாக வந்து தீரும். ஸோ இந்த யோகமானது ஒரு பக்கம் பாசிட்டிவாக எடுத்தோம் அப்படின்னு கேட்டால் இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பாதகமாகவும் இருக்கும். ஏன்னா ஒரு கிரகம் ஒரு நல்லதையும் செய்யும், அதே சமயம் தீமையும் செய்யும். அப்படிங்கும் பொழுது இந்த அங்காரக யோகம் வந்து ரா செவ்வாயுடன் ராகு இணையும் பொழுது பாசிட்டிவும் கொடுக்குது, அதே சமயம் நெகட்டிவையும் கொடுக்கும். அப்போ இந்த அங்காரக யோகமானது யாருக்கு வந்து தீமைகளை கொடுக்கக்கூடிய நிலையில வருதோ அவர்களெல்லாம் இந்த உங்கள் ராகு தசையில் செவ்வாய் புத்தி வரும்பொழுதோ, இல்லை செவ்வாய் தசையில் ராகு புத்தி வரும்பொழுதோ, இல்லை செவ்வாய் ராகு உங்கள் ஜாதகத்தில் பாதகஸ்தானத்தில் இருந்தாலோ கண்டிப்பாக சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும். அதே சமயம் இந்த ரெண்டு ஜா ரெண்டு கிரகங்களும் உங்கள் ஜாதகத்தில் சிறப்பாக இருக்கக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் வந்து மிகப்பெரிய ஒரு பூமி யோகம், பிரேக் த்ரூ எல்லாத்தையும் கொடுக்கும். இந்த ராகு வந்துருச்சு அப்படின்னாவே என்ன பண்ணும் அப்படின்னா பெரிய லெவலில் ஒரு குரோத்தை கொடுக்கறது, சடன் குரோத்தை கொடுக்கறது, அதே சடன் லைஃப்பை வந்து ஃபெல் டவுன் பண்ணுறது, கொடுத்து அப்படி பிடுங்கிறது அப்படிங்கிறது பேர். ஸோ அப்போ இந்த செவ்வாய் ராகு இணைந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பூமி யோகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதே சமயம் பூமி லாபம், வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் வீடு ரெனோவேட் பண்ணுறது எல்லாத்தையும் கொடுக்கும். ஸோ இதில் நற்பலன்களை பெறக்கூடிய ராசியாக வரக்கூடியது அப்படிங்கிறத எடுக்கிறதுக்கு முன்னாடி ஸோ கொஞ்சம் ஒரு மிடில் லெவலு பலன்களை பெறக்கூடிய ராசிகளும் சரி, கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ராசியாக எடுக்கக்கூடியது கும்பராசியாக வருது. இந்த கும்பராசியில் முதல் வீடான லக்னத்தில் வந்து ஸ்தானத்தில் இந்த அங்காரக யோகம் உருவாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால இந்த உடல்நிலை, இந்த ஆளுமை திறன் இதெல்லாம் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் அசைச்சு பார்க்கும் இந்த ராகுவும் செவ்வாயும் சேரும் பொழுது. அதனால் உங்களுக்கு அந்த கும்பத்துக்கு சனியும் உங்களுக்கு நல்லா இருக்கணும். இந்த காலகட்டத்தில் உடல் நலத்தில் கண்டிப்பாக ஹெல்த்தில் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. அதே போல் திடீர் தீக்காயங்கள், அறுவை சிகிச்சைகள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கணும். கோபம், பிடிவாதம், ஆக்ரோஷம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த வாக்குவாதங்கள், சண்டைகள், முரணுக்கு ஒன்றுக்கு முரணாக பேசுவது, முரண்டு பிடிப்பது இது எல்லாத்தையுமே கொஞ்சம் தவிர்த்து விடுவது நல்லது. அமைதி போக்கை கடைபிடித்து வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நகர்றது தான் பார்க்கணுமே. விட்டு கொடுத்து போகிறது பல வகையில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடியது. கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இருக்கிறது அப்படிங்கிறதுனால நம்ம உணர்ச்சி வசப்பட்டு சில விஷயங்கள் நம்ம நல்லதுன்னு சொல்லும்போது அது கெட்டதாக போகக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கக்கூடிய அமைப்பாக வருது. அவசர முடிவுகள் எடுத்து நமக்கு தெரியுங்கிற மனப்பான்மையை விட்டுட்டு இந்த கும்பராசிக்காரர்கள் கொஞ்சம் அமைதியை கடைபிடித்து சென்றாலே நிச்சயமாக நல்ல மாற்றம் கண்டிப்பாக இந்த கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. ஸோ உங்களை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது மிக முக்கியமாக சொல்லப்படக்கூடியது. அதுக்கு அடுத்த வரக்கூடிய ராசிகள் கடகராசிக்காரர்கள். இந்த கடகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ராகு பகை தான். இருந்தாலுமே இந்த கட கடகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா இந்த அங்காரக யோகம் உருவாகக்கூடிய அமைப்பு அஷ்டமஸ்தானம் அப்படிங்கிறதுனால எதிர்பாராத சிரமங்களை கொஞ்சம் குறிக்கும். இந்த காலகட்டத்தில் இந்த பண இழப்புகள் சொல்லக்கூடியது, எதிர்பாராத செலவுகள், கடன் வாங்கக்கூடிய சூழல், அதே போல் பண விஷயங்களில் எச்சரிக்கையுடன் இருப்பது, நீண்ட கால நோய்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பி கொஞ்சம் அதுக்கான மெடிசன்ஸ் எல்லாம் எடுக்கிறது, இதெல்லாம் திரும்பி திரும்பி உங்களுக்கு தலை தூக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறதுனால இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ஹைஜீனிக் ஃபுட்டு, அதே மாதிரி ஹாட் வாட்ரு, அதே போல் நிறைய கீரை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எடுத்துக்கொள்வது, திருவேற்காடு கருமாரியம்மனுடைய வழிபாடு, இது எல்லாம் ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த காலகட்டம் கொஞ்சம் வண்டி வாகனங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மறைமுக எதிரிகள், இந்த உறவினர்களால் சிக்கல்கள் ஏற்படக்கூடிய அமைப்பாக இருக்கிறதுனால விட்டு கொடுத்து போவது, தேவையில்லாத வாதங்களை முன்வைத்து அதை சண்டையிடச் செல்வதெல்லாம் தவிர்த்து விடுங்கள். ரகசியங்களை பாதுகாப்பாக வைப்பது கண்டிப்பாக உங்கள் முன்னேற்றத்துக்கு நல்வழியை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் ரிலீஃபோட என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசி தேவையில்லாத வார்த்தைகளை மட்டும் தவிர்த்து விட்டு உங்களுடைய முன்னேற்ற பயணத்தை மட்டும் நோக்கி செல்லுங்கள். இந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் கதிராமங்களுடைய வனதுர்க்கையினுடைய வழிபாடும், திருவேற்காடு கருமாரியம்மனுடைய வழிபாடும், மங்காடு காமாட்சி அம்மனுடைய வழிபாடும், சமயபுரம் அம்மனுடைய வழிபாடும் எல்லாம் இவர்களுக்கு சிறப்பான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது. ஸோ கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயத்தை உள்ளே வாங்கியாச்சு அப்படின்னா உள்ளுக்குள்ளே வைத்து வைத்து டைஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. ஸோ அதனால் இவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள் தேடல் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். எப்பயுமே ஒரு விஷயத்தை வந்து ஆராய்ச்சி மனப்பான்மையோட உள்ளே போட்டு வச்சுக்கிட்டு அடுத்து என்ன அடுத்து என்ன அடுத்து என்னன்னு ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய கடக லக்ன கடகராசிக்காரர்களுக்கு இந்த அங்காரக யோகமானது ஒரு பக்கம் உங்கள் ஜா உங்கள் ல உங்கள் லக்னத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில் தான் செவ்வாயும் இருக்கக்கூடிய அமைப்பு, குருவும் உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஸோ இந்த காலகட்டத்தில் இந்த அங்காரகம் கண்டிப்பாக உங்கள் நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக வரணும் அப்படின்னா இந்த திருவேற்காடு கருமாரியம்மனுடைய வழிபாடும் சமயபுரத்தம்மனுடைய வழிபாடும் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இது மிக முக்கியமாக கடகராசிக்காரர்களை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு அடுத்த வரக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்கள். நான் கன்னிக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் மெல்ல மெல்ல தட்டு தடுமாறி முன்னேற்ற பாதையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு இது வந்து யோகமானது ஆறாவது வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு யோகம். ஸோ இந்த காரணமாக கொஞ்சம் பிரேக் த்ரூ சவால்கள் உங்களை நோக்கி வரும். சில விஷயங்கள் அப்படியே இழுத்து கொண்டு போகிறது, தடையாய் வர்றது, அந்த அந்த வேலையை முடிக்கிறதுக்கு வந்து கடன்கள் வாங்குறது, ஃபினான்ஷியல் கமிட்மெண்ட்டை வந்து ஈக்குவல் பண்ணுறதுக்கு நிறைய கடன்களை வாங்குறது, இது எல்லாத்தையும் கொண்டு வரும். சமூகத்தில் அந்த இருக்கக்கூடிய அந்த ஒரு பேரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத பழிச்சொல்லுக்கு ஆளாகுவது, சட்ட சிக்கல்களை எல்லாம் சந்திப்பது, நோய் எதிர்ப்பு சக்தி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இன்ஃபெக்ஷன் சம்மந்தப்பட்டது, வயிறு சார்ந்த பிரச்சனைகளை எல்லாம் தூக்கக்கூடிய. ஏன்னா இந்த செவ்வாய் ராகு சேர்ந்துச்சு அப்படி செவ்வாய்னா ரத்தம், ராகுனா விஷம். அப்போ இன்ஃபெக்ஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பது, இதே மாதிரி இந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து இம்போஸ் பண்ணி கொடுக்குறது, இதெல்லாம் நெகட்டிவ் பாயிண்ட்ஸாக இல்லை. இந்த கிரகமானது சேரும்பொழுது இந்த மாதிரி பிரச்சனைகளை எல்லாம் கொடுக்குங்கிறது விதி. அப்போ கடன் கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனைகளை கொடுப்பது, ஜாமீன் கையெழுத்து மட்டும் போடுறதை தவிர்த்து விடுங்கள், திருப்பி செலுத்துவதில் சிரமங்கள், இதெல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் பெரிய அளவு இன்வெஸ்ட்மெண்ட்டு, பெரிய அளவில் கடன் வாங்குறதெல்லாம் கன்னிராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் குறைத்துக் கொள்வது உங்களுக்கு பல வகையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். பணியிடத்தில் வாக்குவாதங்கள், மோதல்கள் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறதுனால விட்டு கொடுத்து போவது, அனுசரித்து போவது எல்லாம் உங்களுக்கு பல வகையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய காலகட்டமாக இது இருக்குது. ஸோ கன்னிராசிக்காரர்கள், கடகராசிக்காரர்களுக்கும் இந்த காலகட்டமானது இந்த கும்பம், இந்த மூன்று ராசிக்காரர்களுக்குமே இந்த கும்பராசியில் வரக்கூடிய செவ்வாய் ராகுவினுடைய இணைவு அங்காரகம் இந்த யோகமானது ஸோ கொஞ்சம் பிரேக் த்ரூ இருக்குது அப்படிங்கிறதால கொஞ்சம் நிதானித்து க அந்த கடைபிடித்து சில விஷயங்களை அரவணைத்து விட்டு கொடுத்து பிடிவாதம் இல்லாமல் செல்லும் போது கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். இது பொதுவான பலன்கள் மட்டும்தான். ஸோ உங்களுடைய ஜாதக பலன்களை பொறுத்தும் உங்களுக்கு இந்த செவ்வாய் தசை நடந்தாலோ இல்லை ராகு புத்தி நடந்தாலோ இல்லை ராகு தசையில் செவ்வாய் புத்தி நடந்தாலும் கொஞ்சம் சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்றபடி வேறு எந்த தசை நடந்தாலுமே உங்கள் சுயஜாதகத்தில் செவ்வாயும் ராகும் சிறப்பாக இருந்தால் இதை பற்றி கவலைப்பட வேண்டாம், விட்டுருங்க, எதை பற்றி பயப்பட வேண்டாம். ஸோ இது வந்து இந்த மாதிரி இணைவுகள் இருந்தால் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது தான் இதில் சொல்லப்பட வேண்டிய விஷயம். ஸோ அதனால் எனக்கு இது இப்படி நடந்தே தீருமா அப்படிங்கிறது கிடையாது. உங்கள் ஜாதகம் நல்லா இருந்துச்சு, லக்னம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பிரேக் த்ரூ பிரேக் த்ரோ பண்ணி நீங்கள் ஜெயிச்சுட்டு வந்துடுவீங்க. ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒருவர் யார் கெடுப்பார், யார் கொடுப்பார், இது எப்போ நடக்கும், இது எப்போ நடக்காது அப்படிங்கிற ஒரு அமைப்பானது அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை பொறுத்தே நம்ம சொல்லிடலாம். ஸோ அதுக்குள்ள காலகட்டத்தை பொறுத்து தான் நம்ம அடுத்தடுத்த முடிவுகளை நம்ம எடுக்கணும், அதை நோக்கி நகரணும், அதுக்கு தகுந்த ஆளுங்க நம்மக்கிட்ட வருவாங்க. ஸோ எப்பவுமே கும்பராகுவை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா சனியினுடைய வீடாக இருக்கிறதுனால இந்த கும்பத்துக்குள்ளே அவிட்டம், புரட்டாதி, உத்தரட்டாதி எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த புரட்டாதி உத்தரட்டாதியில் பொறுத்த வரைக்கும் அப்படின்னா இந்த அவிட்டம்னோட இந்த அவிட்டத்து செவ்வாயோட நட்சத்திரம். அப்போ இந்த செவ்வாயோட இந்த ராகு சேர்ந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ராகும் செவ்வாயும் சேரும் பொழுது இந்த வேகம், ஃபோர்ஸ், ராகு ஒரு பத்து கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓடுறாருன்னா செவ்வாய் அதை இன்னும் டிரைவ் பண்ணி வேகமாக டிரைவ் பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஸோ அப்போது வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். உடல்நலம் சார்ந்த விஷயங்களை ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். தலைமை பண்புகளில் இருப்பவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடியது. அதே போல் ஆளுமை திறனில் இருப்பவர்களுக்கெல்லாம் பிரச்சனை கொடுப்பது, கூட்டணிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்துவது, தலைவர்களுக்கெல்லாம் கண்டத்தை கொடுப்பது. ஏன்னா த செவ்வாய்ங்கிறது சேனாதிபதி. அப்போது மந்திரி பதவிகளில் இருப்பவர்களுக்கெல்லாம் பிரச்சனைகளை கொடுப்பது, கூட்டணிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்திக் கொள்வது, நிறைய தலைவர்களுக்கு வந்து கண்டங்கள் வருவது, இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறதுனால கண்டிப்பாக பேசக்கூடிய வார்த்தைகள் அனைத்தும் நிதானமாக இருந்து அரவணைத்து செல்வது எல்லா விட மக்களுக்கும் நன்மை ஏற்படுத்தி தரும் என்று சொல்லி அடுத்த பதிவில் வேறு என்ன பற்றி சிறப்பாக பேசலாம். நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.